அந்த தேவதை எல்லா விஷயத்தும் அந்த மனுஷன்கிட்ட சொன்னாங்க.
இப்போ எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஆ, அந்த தேவதை எங்க? அந்த தேவதை தானே என்ன இங்க கூட்டிட்டு வந்தாங்க. என்னை இங்கிருந்து விடுதலை பண்ணுங்க சீக்கிரம்.
ஏய் இரு இரு, நாங்கள் சொல்கிறத நீ ஃபஸ்ட்டு கேளு, அதுக்கப்புறமா நீ கத்து என்ன வேணாலும் பண்ணு.
சரி, சீக்கிரமா சொல்லுங்க. அப்புறம் என்ன சீக்கிரமா விடுதலை பண்ணுங்க.
ம் அந்த தேவதை சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த காடு எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனா அப்படியெல்லாம் அந்த தேவதை உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். இதனால என்ன ஆச்சுன்னா, இந்த காட்டில் வாழ்கிற அரக்கர்களும் இந்த காட்டை அவங்களுக்கு எடுத்துக்கிட்டு இங்கே இருக்க ஜீவ ஜந்துக்கள் மனுஷங்களை எல்லாம் அவங்க அழிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எதிர்த்தப்பா நாங்கள், நான் அப்புறம் இன்னொரு தேவதை, அப்புறம் கிருஷ்ணர், அப்புறம் எங்களோட படைகள் எல்லாரும் நாங்கள் அவங்கள எதிர்த்து நின்றுருக்கோம். அதனால நீ எங்களுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு அரக்கனை மாதிரி அந்த அரக்க உலகத்திற்கு நீ போகணும். அதுக்கு முன்னாடி நீ அந்த கிருஷ்ணரை போய் சந்திக்கணும்.
என்ன விளையாடுறீங்களா? என்ன மட்டும் அந்த அரக்கர்கள் உருவத்துல தள்ளிட்டு நீங்களே சந்தோஷமா இருப்பீங்களா? என்னது, நான் இதுக்கெல்லாம் வரமாட்டேன். என்ன உடனடியா விடுதலை பண்ணுங்க.
நீ ஒத்துக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை விடுதலை பண்ணவே மாட்டோம்.
சரி, எதுக்கு நீங்க அந்த மனுஷனை வச்சு பண்றீங்க? ஏன் நீங்களே தேவதை, ஏன் உங்க கூட கிருஷ்ணர் எல்லாம் கூட இருக்காங்க? உங்க மந்திர தந்திரத்தை வச்சு வேற யாராச்சும் போக வேண்டியதானே? ஏன் இந்த மனுஷங்களை போட்டு கொல்றீங்க?
அரக்கர்களால பிரச்சனை எங்களுக்கு இல்லை, உங்களை மாதிரி இருக்க மனுஷங்களுக்கு தான். அதனாலதான் இந்த மனுஷங்களை வச்சு முடிக்க பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் புரியுதா இல்லையா?
நீங்க என்ன கதை சொன்னாலும் சரி, நான் அந்த அரக்க உலகத்திற்கு நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போகவே மாட்டேன்.
அப்ப வந்து பிரச்சனை உங்களுக்கு தான் வரும், எங்களுக்கு இல்லை. நீங்க தான் செத்து போவீங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன்.
இப்படி சொன்னா நீ சரிப்பட்டு வர மாட்ட. இரு இரு.
ஏ ஏ என்ன பண்ற? ஏ என்ன ப்ளீஸ் கீழே விடு, கீழே விடு, விடு. ஏ நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நாங்க உனக்கு உதவி பண்றோம், ப்ளீஸ் என்னை விடு, கீழே விடு.
ம் சரி சரி, நான் உன்னை கீழே விட்டேன். ஆனா நீ சொன்ன மாதிரியே அந்த அரக்க உலகத்திற்கு அரக்கனா போகணும். இல்லைன்னா இதே மாதிரி உன்னை மேலே தொங்க விட்டுருவோம்.
இல்லை இல்லை, அப்படி எதுவும் பண்ணிடாத. நான் அந்த அரக்க உலகத்திற்கு போறேன்.
நல்லது. அதுக்கு முன்னாடி நீ கிருஷ்ணரை போய் பார்க்கணும். கிருஷ்ணரை போய் பார்த்தா அவரை என்ன பண்ணணும் எல்லாம் அவர் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் அரக்கரா மா நீ மாறுறக்கு அவரு உனக்கு உதவி பண்ணுவார்.
சரி, நான் கிருஷ்ணர்கிட்ட போறேன்.
ம் சரி, நீ எந்த காட்டுல இருந்து வந்தையோ அதே காட்டுல தான் கிருஷ்ணர் இருப்பாரு, போய் பாரு.
சரி, நான் போய் கிருஷ்ணர் பார்த்துட்டு வரேன்.
ஏய், ஒரு நிமிஷம், நான் அந்த கிருஷ்ணர் எங்க இருக்காரு நான் காட்டுறேன்.
சரி.
தேவதையும் அந்த மனிதனும் அந்த காட்டுக்கு சென்றார்கள்.
ம், இந்த காட்டுல தான். நேரா போனேன்னா அங்க இருப்பாரு, போய் பாரு. ஏதாச்சும் திருட்டுத்தனம் பண்ண பார்த்தேன்னா அங்கேயே செத்துருவேன்.
வணக்கம் கிருஷ்ணா. ம், வணக்கம். ஓ, நீதான் அந்த மனிதனா? ஆமாம் கிருஷ்ணா. சரி, அந்த தேவதை எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ நீ என்ன பண்றேன்னா, அரக்கர்களோட வேஷத்துல நீ அந்த கோட்டைக்குள்ள நீ போகணும். போயிட்டு அவங்க என்னெல்லாம் திட்டத்தை சொல்றாங்களோ அதை நீ வந்து எங்ககிட்ட வந்து சொல்லணும். இதுல ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது இடத்துல நீ செத்துருவ. இல்ல கிருஷ்ணா, அந்த மாதிரி எல்லாம் நடக்காது, கவலைப்படாதீங்க. அவங்க போடுற எல்லா திட்டத்தையும் நான் உங்ககிட்ட வந்து சொல்லிடுவேன். ம் சரி, இப்பவே நான் உன்னை அரக்கனா மாத்துறேன். நான் அரக்கனா மாறிட்டேனா கிருஷ்ணா? செம்ம. சரி கிருஷ்ணா, இப்போ நான் போயிட்டு வரேன். போயிட்டு அவங்க என்னெல்லாம் திட்டத்தை சொல்றாங்களோ அதெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து சொல்லிடுவேன். கவலையப்படாதீங்க. என்னை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வருவேன்.
அந்த மனிதன் அரக்கனை மாறி அரக்க உலகத்திற்கு கிளம்பினான்.
அந்த அரக்கனை நம்ம எப்படியாச்சும் திசை திருப்பிடணும்.
அந்த அரக்கனை தசை திருப்பிட்டு அந்த அரக்கன் உள்ளே போனான்.
ஐயோயோ, என்ன இப்படி இருக்கு? அரக்க உலகம்னா நான் வேற மாதிரி நினைச்சேன். ஆனா இது அதை விட பயங்கரமா இருக்கே. ஐயோ, இது இது அற எப்பா, நான் நினைச்ச விட பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் கிருஷ்ணா கிட்ட போய் சொன்னா நம்புவாரா மாட்டாருங்களா கூட தெரியல. சரி, இதை நம்ம போய் கிருஷ்ணா கிட்ட போய் சொல்லுவோம். ம்
அங்கே அவ என்னெல்லாம் பார்த்தானோ அதெல்லாம் போய் கிருஷ்ணா கிட்ட சொன்னான்.
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏ இரு இரு, கொஞ்சம் நீ ஓய்வெடு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. கிருஷ்ணா, அங்க ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு கிருஷ்ணா, உள்ள போறக்கே பயமா இருக்கு. ம் அப்படின்னா நீ அந்த அரக்கர்கள் உலகத்துக்குள்ளே நீ போல, அப்படிதானே?
உன்கிட்ட இந்த வேலையை போய் கொடுத்தேன் பாரு. இல்ல கிருஷ்ணா, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, நான் அந்த அரக்கர்கள் உலகத்துக்குள்ள நான் போனேன். போய் பார்த்து எல்லா இடத்தையும் நான் சுத்தி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒன்று கண்டுபிடிச்சேன். மனுஷங்க வராத மாதிரி அவங்க ஒரு கருவி வச்சிருக்காங்க. அந்த கருவி வேலை செஞ்சுச்சுன்னா மனுஷங்க இருக்கிற இடம் தெரியாமே பண்ணிடுவாங்க. அவங்க வந்து நான் ஒரு அரக்கன் அவங்க நம்பிட்டாங்க. ஓ அப்படியா, மன்னிச்சிரு, இது தெரியாம நான் உன்னை திட்டிட்டேன். சரி, வேற என்ன நடந்துச்சு? அங்க வந்து அந்த அரண்மனை பார்க்கும்போது ஒரு ராஜாவின் அரண்மனை மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்கு உள்ள போய் பார்க்கும்போது தான் அது ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அரண்மனைக்கு வெளியே ஒரு அரக்கன் காவல் காத்துட்டு வருவான். அப்படியா, ஏதோ சரியில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.